கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரம் பதற்றமான சூழலை தவிர்க்கவே கரூர் செல்லவில்லை என காணொலி வெளியிட்டு நடிகர் விஜய் விளக்கம். நடிகர் விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான வழக்கு. கைதான தவெக நிர்வாகிகள் 2 பேருக்கு நீதிமன்ற காவல். அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளுக்கு ஏற்படும் இடையூறுகளை சரி செய்யுமாறு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அனுபவ நிலங்களுக்கு பட்டா கோரி தமிழகம் முழுவதும் விவசாயிகள் சங்கத்தினர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே கனகராஜ் என்ற மீனவர் வீட்டின் பூட்டை உடைத்து 100 பவுன் நகைகள் கொள்ளை. திருப்பத்தூர் மாவட்டம் தும்பேரி அருகே விளைநிலங்களில் புகுந்த காட்டு யானைகளால் தென்னை மரங்கள், தண்ணீர் குழாய்கள் சேதம். 42 நாட்களுக்கு பிறகு 118 அடிக்கும் கீழ் சென்றது மேட்டூர் அணை நீர்மட்டம். நீர்வரத்து 6111 கன அடியாக சரிவு. விருத்தாச்சலம் அருகே கருவேப்பிலங்குறிச்சியில் தெருநாய் கடித்ததில் காயமடைந்த 5 பேர் மருத்துவமனையில் அனுமதி. ஆயுத பூசை விழாவையொட்டி உடுமலைப்பேட்டையில் பூக்கள் விலை இருமடங்கு உயர்வு. விலையை பொருட்படுத்தாமல் வாங்கிச் சென்ற மக்கள். அதிபர் டிரம்பின் கணக்கை முடக்கிய விவகாரத்தில் அவருக்கு 217 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குகிறது யூடியூப் நிறுவனம்.